Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. ஸோ நாளை நாள் என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி. நிறைய பேருக்கு இந்த சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமியில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நாளைய இந்த சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமியில் ஆண்கள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளிக்கணுங்க. ஸோ எண்ணெய் தேய்த்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் குளிக்கிறது பொதுவாகவே நல்லது என்று சொல்லப்படுது. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி சனிக்கிழமை அதை செய்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச எல்லா துஷ்ட சக்திகளும் விலகிடுமா. ஸோ நாளை நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது ரொம்ப அவசியம். எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது பொதுவாகவே ஆன்மீகத்தில் நல்ல விஷயமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நல்ல விஷயமாக கருதப்படுது. ஸோ சனிக்கிழமை நாளை நாள் எந்த எண்ணெயை தேய்த்து குளிக்கணும், அதனுடைய அறிவியல் ஆன்மீக சார்ந்த உண்மைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக ஆண்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தான் நாளை நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறத பற்றி ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் ஐடியில் இருந்தாலும் சரி, சாதாரண வேலையில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆவதற்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அது என்ன எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், அது குளிக்கிறதுனால ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட பலன் என்ன, அறிவியலில் சொல்லப்பட்ட பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆண்கள் கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக பாருங்கள். அதாவது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் விளையாட்டாக பார்க்காம சீரியஸாக பாருங்கள். உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது ஒரு முடிவாக இருக்கும். ஸோ நாம் சீரியஸாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதனுடைய உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையுமே ஆதி காலத்தில் நல்லெண்ணெயை உச்சந்தலை முதல் கால்வரை தேய்த்து சிறிது நேரம் ஊற வைத்து தேய்த்து குளிப்பது வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போல்லாம் யார் அது மாதிரிலாம் பண்ணா, இப்போல்லாம் யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறோம். அது இதுன்னு சொல்லி நிறைய வந்து நம்ம ஆதி காலத்தில் செஞ்சதெல்லாம் மறந்துக்கிட்டு இருக்கோம். அதனாலவே என்னவோ பல நோய்களையும் பலவிதமான ப்ராப்ளங்களையும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போல்லாம் டக்குன்னு யாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதில்ல. யாருக்கும் உடலில் நோய்கள் வந்தால் டக்குன்னு போக மாட்டேங்குது. நோய்கள் டக்கு டக்குன்னு வருது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாததுனால தான். ஆதி காலத்துலலாம் ஆண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வித ப்ராப்ளமும் அவ்வளோ சீக்கிரம் வராது. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவங்க இந்த மாதிரி சனிக்கிழமை சில விஷயங்களை ஃபாலோ பண்ணது தான். ஸோ இப்போ அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி நாமளும் நடைமுறையில் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து வைத்து கொள்ளணும். ஸோ வைத்து நாம் பயன்பெறணும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்.
ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் செய்ய வேண்டிய இந்த முக்கியமான விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறத மறக்காமல் செய்திடுங்க, செய்து பயன்பெறுங்க. இதை செய்கிறதுனால உடம்பு சூடு தணியவது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடக்கும். மேலும் இன்னொரு ஒரு காரணம் கூட இதுக்கு இருக்குது. இது விஞ்ஞான ரீதியாக கூறப்படுது. ஸோ அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. சனிக்கிரகம் உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய தீய கதிர்வீச்சுக்களை வீசும். அதனால் அது ஒரு பாபக்கிரகமாக ஜோதிடத்தில் அடையாளம் காட்டப்படுது. சனிக்கிரகம் ஒரு ஜாதகருக்கு பெருந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் சந்திர ராசிக்கு ஒன்று ரெண்டு ஐந்து எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் சனி கோச்சாரமாக செய்யாரும் போது, அதாவது கோச்சாரமாக சஞ்சாரம் செய்யும் போது அதன் கதிர்வீச்சுக்கள் மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீவிரம் அடைவதாக கணிக்கப்படுது. அதனால தான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர்களுடைய உடல் உள்ள ரீதியாக பெரும் பாதிப்பு வந்து பெறுறாங்க. சனிக்கிரகத்திலிருந்து வரக்கூடிய கதிர்களை எள்ளெண்ணெயில் ஊறிய உடம்பு தாக்க விடாமல் தடை செய்யுமா. தீய கதிர்கள் உடலில் தாக்கத்தினை ஏற்படுத்தாது தடுக்கவே இந்த எண்ணெய் குளியலை நீங்கள் செய்யணும் என்று உங்களுக்கு நான் இதில் சொல்கிறேன். இந்த கதிர்வீச்சுக்கள் மூளை நரம்புகளை பாதிக்கிறது. ஜாதகருடைய சிந்தனைகளை திசை மாறி செல்ல வைத்து பல சிக்கல்களில் மாட்டிவிடுகிறது. அந்த கிரகத்தின் கதிர்வீச்சுகள்லேருந்து தப்பிக்க பல பரிகார சடங்குகள் இருந்தாலும் மிக முக்கியமாக வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் உடல் முழுக்க எள் எண்ணெயை தேய்த்து குளிக்கக்கூடிய வழக்கத்தினை பின்பற்றணும். தற்போது நாகரிக மேலதிக்க காரணமாக இதை நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஸோ இனி உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகணும்னா இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ கண்டிப்பாக இதை பண்ணி பயன்பெறுங்க. ஸோ அறிவியல் ரீதியாகவும் இந்த மாதிரி சொல்லப்படுது, ஆன்மீக ரீதியாகவும் நல்லதே என்று சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் ஆண்கள் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க. காலையில் எந்திரிச்சதுக்கு பின்னாடி நீங்கள் நாளை நாள் எண்ணெயை காய வைத்து உச்சந்தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நல்லா தேய்த்து ஊற வைத்து அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் குளிங்க. அப்புறம் குளித்து முடிச்சுட்டு நாளை நாள் சனிக்கிழமை அஷ்டமிங்கிறதுனால பைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் சனிக்கிழமை இந்த அஷ்டமி வந்திருக்கிறதுனால இந்த அஷ்டமி சனி மகா அஷ்டமி என்று அழைக்கப்படுது. மேலும் இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பைரவரை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் நாளை நாள் எண்ணெய் தேய்த்து குளிச்சுட்டு பைரவர் வழிபாடு செய்யுங்க. ஸோ பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு வந்து செய்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அஷ்டமியை வந்து நாம் விட்டுறக்கூடாது. இந்த அஷ்டமியில் நாம் பண்ணக்கூடிய சின்ன வழிபாடும் நமக்கு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாக்கத்தை கொடுக்கும். நம்மள நிறைய பேருக்கு இந்த அஷ்டமி பற்றி தெரியாததுனால அஷ்டமியை சாதாரண நாள் அப்படின்ட்டு விட்டுடுறோம். ஆனால் உண்மையாலுமே அஷ்டமி ஒரு சாதாரண நாள் கிடையாது. நம்மளுடைய எல்லா ப்ராப்ளங்களையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீர்க்கக்கூடிய சக்தி அஷ்டமிக்கு இருக்குது. சரி வாங்க, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்கிறதுனால பலன் என்னங்கிறத பார்க்கலாம். பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களுடைய பாவத்தை நீக்குபவர், இதுதான் இவருடைய பொருளே. தேய்பிறை அஷ்டமி வழிபாடு ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி என்று பைரவர் வழிபாடு செய்ய உகந்தது என்று குறிப்பிடப்படுது. மேலும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சனி மகா அஷ்டமி, அதில் தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமை கால பைரஷ்டமி என்று வழங்கப்பட்டு சிறப்பு பெறுகிறது. நாளை நாள் சிவ ஆலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு. ஒரு வகையில் ஆலயத்துடைய காவல் தெய்வமாகவும் கருதப்படுபவர் பைரவர். சிவனுடைய அம்சம் பொருந்தியவர் இவர். அஷ்ட பைரவர்களும் அவர்களுக்கான தேவிகள் அஷ்ட பைரவிகளோடு இருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டம திதியில பஞ்சயன தீபம் ஏற்றி வழிபாட வேண்டும் என்று சொல்லப்படுது. அதனால் ஐந்து தனித்தனி அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய், இன்னொரு அகல் விளக்கில் இழுப்பெண்ணெய், மற்றொன்று விளக்கில் விளக்கெண்ணெய், அடுத்ததில் பசுநெய், அடுத்த அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி ஐந்து எண்ணெய்களையும் ஐந்து விளக்குகளில் ஊற்றி பைரவ சுவாமியை நோக்கி அகல்ல திரிமுகம் வைத்து தனித்தனியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு அகல்ல ஏற்றிய நெருப்பில் இருந்து இன்னொரு தீபம் ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு எண்ணெய் கொண்டு எரியக்கூடிய தீபத்துடைய சக்தி வெவ்வேறு ஆகும். ஒன்று இன்னொன்று ஒன்று சேரக்கூடாது, சக்தி மோதல் உண்டாகும். அதனால் ஒவ்வொரு குச்சா விளக்கேற்றணும். இவ்வாறு தனித்தனியாக தீபம் ஏற்றி வழிபட்டால் தீராத பிரச்சனையும் தீரும், காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகளும் நீங்கும், நல்லருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கெட்டும். ஸோ அதனால் நாளை நாள் வந்து பைரவருக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களில் நிறைய பேருக்கு கஷ்டங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைவிரிச்சு ஆடும். அந்த மாதிரி கஷ்டம் தலைவிரிச்சு ஆடும்போது இந்த மாதிரி தெய்வத்தை தவிர வேறு எதுவும் நமக்கு துணை இருக்காது. அதனால் தெய்வத்தை நம்பி நாளை நாள் பைரவருக்கு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ காலையில் குளித்து முடிச்சுட்டு, அதாவது எண்ணெய் தேய்த்து குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பைரவருக்கு உகந்த இந்த ஐந்தெண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றி பயன்பெறுங்க. இந்த ஐந்தெண்ணெய் தீபத்தை கோவிலில் மட்டும்தான் ஏற்றணுங்கிறது கிடையாது, வீட்டிலையே பைரவர் நினைத்து கூட ஏற்றலாம். ஸோ உங்களோட விருப்பம்தான். ஆனால் ஐந்து தீபம் மட்டும் ஏற்றணும், நல்லெண்ணெய் குளிக்கணும் குளிக்கணும், அது மட்டும் மறந்துடாதீங்க.
ஸோ நாளைய அஷ்டமியுடைய சிறப்பு என்ன, நாளை அஷ்டமியில் ஆண்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பு என்ன, நாளை நாளில் பண்ண வேண்டிய இந்த ஒரு விஷயம் என்னங்கிறத இதில் மூலியமாக தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.